السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக குர்ஆன் மனன வகுப்பில் 78வது நாளில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். 3 ஜுசுக்களை நிறைவு செய்து 4வது ஜுசுவினுடைய தொடக்கத்தை இன்று நாம் காண இருக்கின்றோம். வகுப்புக்கு செல்வதற்கு முன்னால் எல்லா மாணவர்களும் ஒரு விஷயத்தை கவனத்திலே கொண்டு, கவலை கொண்டு அதிகம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அது என்ன விஷயம் என்றால், இன்று பெய்யக்கூடிய மழை, கடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த புயலின் சீற்றம், உலகத்தில் ஏற்படக்கூடிய இயற்கையின் மோசமான சூழல், இது எல்லாம் அல்லாஹ்வினுடைய அதாபாக, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கையாக இருக்கிறது. இந்த எச்சரிக்கையில் எண்ணிலடங்காத நபர்கள் பலியாகக்கூடியவர்களாகவும், இயல்பு வாழ்க்கையை இழக்கக்கூடிய சூழலும், பல்வேறு விதமான இடையூறுகளும் மக்களுக்கு ஏற்படுகிறது. இதிலிருந்து அல்லாஹ்விடத்திலே கண்டிப்பாக நாம் அனைவரும் பாதுகாப்பு தேட கடமைப்பட்டிருக்கின்றோம். யாரெல்லாம் அந்த மழையிலே பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்காக நாம் துவா செய்யவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனை ஆக்கியதும் இந்த தண்ணீரை கொண்டுதான், மனிதனை அல்லாஹ் அழிப்பதும் இந்த தண்ணீரை கொண்டுதான். எனவே இப்பொழுது ஏற்படக்கூடிய மழை என்பது சாதாரணமாக ஒரு குளத்துல வெள்ளம் போச்சு, ஒரு ஆற்றுல வெள்ளம் போச்சு அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு ஊருக்குள்ள மக்கள் வசிக்கக்கூடிய இடங்களில் மக்களுடைய வீடுகள், மலை, மேகம் என்று எல்லா பகுதிகளிலும் இன்றைக்கு பார்க்கும் இடத்துலெல்லாம் இன்றைக்கி வெள்ளம். மலைக்கு மேலேருந்து வெள்ளம் வருது, ஊருக்கு கீழே வெள்ளம் போகுது, குளத்துல வெள்ளம் போகுது, ஆற்றுல வெள்ளம் போகுது. மழை பெய்து வெள்ளம் ஏற்பட்டு வெள்ளத்தில் வந்த தண்ணீர்கள் கடலில் சென்று கலக்க முடியாத அளவிற்கான உலகம் தண்ணீரால் நிரம்பப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது பரவி வருவதை நாம் கண்கூடாக பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் அல்லாஹ்வினுடைய அதாபாக இருக்கிறது.
ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதன் தானாக மாறினால்தான் ஒரு சமூகம் மாற்றமடையும். இந்த வேதனையெல்லாம் பார்த்து, இந்த அதாபெல்லாம் பார்த்து, இந்த எச்சரிக்கையெல்லாம் பார்த்து நாம் செய்யக்கூடிய தவறுகளை நாம் திருத்திக் கொள்ள முயற்சி செய்யணும். தவறுகள் செய்து கொண்டிருந்தோம் என்றால் அந்த தவறுகளை அறவே கைவிடுவதற்கு நாம் முயற்சி செய்யணும். அது மாத்திரமல்லாமல் அந்த மழையில் பாதிக்கப்பட்ட எல்லா மனிதர்களுக்காகவும் எல்லா சமூக மக்களுக்காகவும் நாம் அதிகமாக துவா செய்ய கடமைப்பட்டு இருக்கின்றோம். நம்மால் முடிந்த நிதி உதவிகளையும் நாம் அவர்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக யாரேனும் நிதி திரட்டினால், எந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் திரட்டினாலும், எந்த மதத்தை சார்ந்தவர்கள் திரட்டினாலும் அவர்களுக்கு நீங்கள் முடிந்த அளவிற்கு உதவுங்க. தாராளமான முறையில் உதவுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை கொண்டு ஒரு மனிதனுடைய ஒரு நாள் வாழ்க்கையாவது கழியக்கூடிய அளவிற்கு தாராளமான முறையில் நீங்கள் உதவணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கவனத்திற்குள்ளே நாம் கொண்டு வருகின்றோம். சரி, இப்போது 3 ஜுசுவை நம்ம நிறைவு செஞ்சிட்டோம். இந்த 3 ஜுசுவை நீங்கள் பழைய பாடமாக எடுக்கணும். எப்படி இதை பழைய பாடமாக எடுக்க போகிறீங்க அப்படின்னா, நேரில் உட்கார்ந்து ஓதுகிற வகுப்பாக இருந்தால், மதரசாவாக இருந்தால் உங்களுக்கு 24 ஹவர்ஸ் நீங்கள் இதிலே இருப்பீங்க. உங்களுக்கு பாடத்தை வந்து கொடுக்கறதுல அவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்காது, கேட்குற ஆசிரியருக்கும் அவ்வளோ ஒரு சிரமம் இருக்காது. ஏன்னா நேரில் அமர்ந்து கேட்கும்போது அது ஒரு வேலையாக தெரியும், அதில் நேரமும் என்ன செஞ்சிடும், உங்களுக்கு கழிந்து விடும். அதில் ஒரு சலிப்புங்கிறது ஏற்படாது. இப்போ நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் ஓதுறீங்க, ஓதுற உங்களுக்கும் அது ஒரு சலிப்பு ஏற்பட்டுறக்கூடாது, கேட்குற ஆசிரியர்களுக்கும் அது ஒரு சலிப்பு ஏற்பட்டுறக்கூடாது. அப்போ அதனால் இந்த அலிஃப்லாம் மீம், சயகுல், தில்கர் ருசுல் இந்த 3 ஜுசுவுமே உங்களுடைய பழைய பாடமாக, பழைய ஜுசு பாடமாக இருக்குது. எப்படி நீங்கள் பாடம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா, பழைய பாடம் உங்களுக்கு தினமும் அரை ஜுசு அலிஃப்லாம் மீம்லேருந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் அலிஃப்லாம் மீம்லேருந்து அரை ஜுசு, இன்றைக்கி அலிஃப்லாம் மீம் அரை ஜுசு, நாளைக்கும் அலிஃப்லாம் மீம் அரை ஜுசு, அதுக்கு மறுநாளும் அலிஃப்லாம் மீம் அரை, 2 நாள் அலிஃப்லாம் மீம் முடிஞ்சிடும். இன்றைக்கி ஒரு அரை ஜுசு, நாளைக்கு ஒரு அரை ஜுசு, ஒரு ஜுசு அலிஃப்லாம் மீம் முடிஞ்சிடும். நாளை மறுதினம் சயக்குல்ல அரை ஜுசு, அதுக்கு அடுத்த தினம் சயக்குல்ல அரை ஜுசு, சயக்குல் முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்த தினம் தில்கர் ரசூல்ல அரை ஜுசு, அதுக்கு அடுத்து ஒரு அரை ஜுசு. ஆக மொத்தத்தில் ஒரு ஜுசு 2 நாளில் முடியும் இல்லையா? அப்போ மொத்தத்தில் ஒரு 6 நாளில் என்ன செஞ்சுருங்க, நீங்கள் இந்த 3 ஜுஸையும் நீங்கள் முடிச்சிடலாம். அரை அரை ஜுசுவாக கொடுத்தாலே போதுமானது. அந்த அரை ஜுஸையும் 2ஆக பிரித்து கொடுக்கணுன்னா கொடுங்க. எப்படி? காலையில் ஒரு கால் ஜுசு, சாயந்தரம் ஒரு கால் ஜுசு. அதிகாலை சுபூகிலே நீங்கள் அந்த கால் ஜுசு பாடத்தை அரை ஜுசு பாடத்தை நீங்கள் அனுப்பிடணும். எந்த பாடத்தை? அலிஃப்லாமீம் இந்த 3 ஜுசு பழைய பாடம் இருக்கு இல்லையா, இந்த பாடத்தை நீங்கள் வந்து அதிகாலை சுபுகுலேயே பாடத்தை நீங்கள் அனுப்பிடணும். எல்லாரும் சுபுவுக்கு எந்திரிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டவர்களாக நீங்கள் மாறணும். சுபுகு நேரத்தில் உட்காந்து பாடத்தை பார்க்கணும். சுபுகுனுடைய நேரத்தில் புது பாடத்தை பார்த்துட்டு புது பாடத்தை ஒப்பிக்கிறதுக்கு முன்னாடி பழைய பாடத்தை கொடுத்து முடிச்சிடணும். புது பாடம் பார்க்க டைம் எடுத்தாலும் அதுக்கடுத்து என்ன செய்றீங்க, பழைய பாடத்தை கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் புது பாடத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ இந்த சுபுகு நேரத்தில் என்ன செஞ்சிருங்க, இந்த பழைய பாடத்தை முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து தினமும் அந்த பாடத்தை கொடுத்துருங்க. பாடத்தை வந்து டிலே பண்ணாதீங்க. ஒன்று காலையிலேயே மொத்தமாக அரைஞ்சு கொடுத்துருங்க, இல்லைன்னா காலையில் ஒரு கால் ஜுசு, மகரீபுக்கு பிறகு ஒரு கால் ஜுசு. எது உங்களுடைய பழைய பாடம். புது பாடத்தை எப்போதும் போல் ஒரு காலையில் ஒரு 10 மணி 10:30 மணிக்குள்ளே புது பாடத்தை என்ன செஞ்சுருங்க, கொடுத்து முடித்து விடுங்கள். இன்றைக்கி வந்து லெந்தனால் ஜுசு, இந்த ஜுசுவினுடைய பேர் லெந்தனாலும் சூரா ஆல் இம்ரான்லேயே தான் இருக்குது. ஆல் இம்ரான் என்ன செய்யலை, முடியலை. ஆல் இம்ரானும் ஒரு பெரிய சூறா தான். கிட்டத்தட்ட லெந்தனாலில் ஒரு அரை ஜுசு தாண்டதுக்கு பின்னாடி தான் இது முடியும். எது ஆல் இம்ரான் சூறாங்கிறது முடியும். முக்கா ஜுசு முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஆல் இம்ரான் முடிஞ்சு அப்புறம் நிசா ஆரம்பிக்கும். சரியா? சரி, இப்போ இன்றைக்கான புது பாடம் என்ன அப்படின்னு சொன்னால், ஜுசுவினுடைய ஆரம்பத்தில் இருந்து 100வது ஆயத்து வரைக்கும் வச்சுக்கோங்க. இது ஆயத்து எத்தனையில் ஆரம்பிக்கும் அப்படின்னா 91ல் ஆரம்பிக்குது. 91ல் ஆரம்பித்து 100வது ஆயத்து வரை ஏறத்தாழ ஒரு 1.25 பக்கம் என்ன செய்யும் வரும். ஆயத்துகள் கொஞ்சம் நீளமான ஆயத்து தான் இருந்தாலும் பாடத்தை நம்ம கொஞ்சம் வேகமாக கொண்டு போக முயற்சி பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما. ربي يسر ولا تعسر، تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. பாருங்க, கையை வச்சு கவனிங்க. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون.
وما تنفقوا من شيء فإن الله به عليم. كل الطعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه من قبل أن تنزل التوراة. இதில் வந்து ரெண்டு இஸ்ரா அப்படின்னு வருது, சரியா? பாருங்க, திரும்ப ஒரு வாட்டி பார்த்துங்க. குல்லு த்ஆமி கான ஹில்லல் லிபனி இஸ்ராஈல, இங்கே இஸ்ராஈலன்னு படிக்கணும். இல்லா மா ஹர்ரம இஸ்ராஈலு அலா நஃப்ஸிஹி, இந்த இடத்துல இஸ்ராஈலுன்னு படிக்கணும். அலா நஃப்ஸிஹி மின் கப்லு அன் துனஸ்ஸல التوراة. قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين. فمن افترى على الله الكذب من بعد ذلك فأولئك هم الظالمون. قل صدق الله فاتبعوا ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركة وهدى للعالمين. فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين.
قل يا أهل الكتاب لم تكفرون بآيات الله والله شديد على ما تعملون. قل يا أهل الكتاب لم تصدون عن سبيل الله من آمن تبتغونها عوجا وأنتم شهداء وما الله بغافل عما تعملون. يا أيها الذين آمنوا إن تطيعوا فريقا من الذين أوتوا الكتاب يردوكم بعد إيمانكم كافرين. இதுவரை உங்களுடைய பொது பாடம் மீண்டும் ஒரு முறை ஓதப்படுகிறது, கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. كل الطعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه. அங்கே நிப்பாட்டினா அலா நப்சி நிப்பாட்டுங்க, சரியா? நிப்பாட்டி திரும்ப எடுக்கும்போது அலா நப்சிஹி மின் கப்லி அன் துனஸ்ஸல التوراة قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين. فمن افترى على الله الكذب من بعد ذلك فأولئك هم الظالمون. قل صدق الله فاتبعوا ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. إن أول إن أول بيت وضع للناس للذي ببكة مباركة وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. قل يا أهل الكتاب لم تكفرون بآيات الله والله شديد على ما تعملون. قل يا أهل الكتاب لم تصدون عن سبيل الله من آمن تبغونها عوجا وأنتم شهداء وما الله بغافل عما تعملون. يا أيها الذين آمنوا إن تطيعوا فريقا من الذين أوتوا الكتاب يردوكم بعد إيمانكم كافرين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.
இந்த மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இன்ஷா அல்லாஹ் நாம் ஒரு சிறிய துவா செய்து கொள்வோம். அல்லாஹ் தஆலா அந்த மனிதர்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய நசீபினை கொடுப்பானாக.
الحمد لله، الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. கிருபையுள்ள ரஹ்மானே, கருணையுள்ள ரஹ்மானே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த
எல்லா விதமான குற்றங்கள், குறைகள், பாவங்கள், பிழைகள் அனைத்தையும் உன்னுடைய கருணையின் பொருட்டால், உன்னுடைய ரஹ்மத்தின் பொருட்டால், உன்னுடைய மன்னிக்கும் மனப்பான்மையின் பொருட்டால் எங்கள் பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. கிருபையாளனே, கருணையாளனே, நாங்கள் செய்த பாவத்தின் காரணமாக மழையை கொண்டோ, புயலை கொண்டோ, இடியை கொண்டோ, பூகம்பத்தை கொண்டோ, சுனாமியை கொண்டோ, இயற்கை சீற்றங்களில் ஏற்படக்கூடிய பேரழிவுகளை கொண்டோ எங்களை சோதித்து விடாமல் எங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். கிருபையாளனே, கருணையாளனே, எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த மாநிலங்களில் அதிகமான கனமழைகள் பெய்து மக்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு இயல்பு வாழ்க்கையை இழந்து நிற்கின்றார்களோ அவர்களின் பாவங்களை மன்னித்து அவர்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய நசீபினை அவர்களுக்கு கொடுத்து விடியா அல்லாஹ். மழையிலே சிக்கிக்கொண்டு வெள்ளத்திலே தவித்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய கவலைகளை, கஷ்டங்களை நீக்கி அவர்களுக்கு நல்ல உணவுகளையும் நல்ல ஆடைகளையும் நல்ல விதமான வாழ்வாதாரத்தினுடைய சூழல்களையும் ரப்பே ரஹ்மானே உன்னுடைய கருணையின் பொருட்டால் நீ ஏற்படுத்தி கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கோபத்தை விட உன்னுடைய கருணை முந்தியது என்று நீ சொல்லி காமித்ததை போன்று உன்னுடைய கருணையை கொண்டு இந்த உலகத்தை நிம்மதியான முறையிலே சலாமத்தமான முறையிலே இருக்கச் செய்யா அல்லாஹ். கிருபையாளனே, கருணையாளனே, மழையை கொண்டு, நோயை கொண்டு, கடுமையான சூழல்களை கொண்டு எங்களை சோதித்து விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். வஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி ஸிரா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் அஜ்மாயின். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.